செல்வ செழிப்புல மூழ்கி அதுல குளிச்சு எந்திரிச்சாலும் அந்த செல்வத்தால மன நிம்மதி தர இயலாது அப்படிங்கிறதுக்கு இந்திரனே சாட்சி. அளவுக்கு அதிகமான செல்வமும் சுகபோகமும் தாக்கிட்ட இருந்தாலும் பயத்தோடையும் நிம்மதி இல்லாமலும் தான் இந்திரன் எப்பொழுதுமே இருந்திருக்காரு. ஏன்னா எப்போ எந்த அரக்கன் வந்து சொர்க்கத்துல தாக்குதல் நடத்துவான் அப்படின்னு சொல்ல முடியாது. நவகிரகங்களுக்கும் தலைவனாகி சொர்க்கத்தின் அதிபதி அப்படிங்கிற பதவியை விட்டு கொடுக்க இந்திரன் கற்பனையில கூட விரும்பினது கிடையாது. பூலோகத்துல யாராவது தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்திரன் இந்திராணியை கூட மறந்துட்டு தவம் செய்யும் நபரோட அந்த தவத்தை கலைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாராம். மனிதர்கள் செய்யும் தவத்தை இந்திரனால ரொம்ப எளிமையா கெடுத்துட முடியும். ஆனா அசுரர்கள் ராட்சசர்கள் எல்லாம் பலத்திலும் சரி அறிவிலும் சரி மனிதர்களை விட பல மடங்கு உயர்ந்தவங்க. நல்லது எதுன்னு அவங்களுக்கு தெரியும், தர்மம் எதுன்னு அவங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சும் அநியாயத்தில் ஈடுபடுறதுல நாட்டம் கொண்டவங்க. அனைத்து விதமான தாந்திரிகங்களும் சாஸ்திரங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சும் அதை வச்சு மற்றவர்களை துன்புறுத்துறதுல கை தேர்ந்தவங்க. இப்படிப்பட்டவங்க செய்யும் தவத்தை இந்திரனால கூட அவ்வளவு சீக்கிரத்துல கெடுக்க முடியல. ரொம்ப முக்கியமா ராவணனும் அவன் சகோதரனான கும்பகர்ணனும் கடுமையான தவம் செஞ்சு பிரம்மதேவர்கிட்ட வரங்கள் வாங்கின உடனே தேவேந்திரனுக்கும் மற்ற தேவர்களுக்கும் பயம் அதிகமாகி சோகத்தாலையும் வெறுப்பாலையும் புலம்பி தவிச்சிருக்காங்க. அயோத்திமா நகரத்திலிருந்து உலகத்தையே ஆட்சி செஞ்ச மன்னர் தசரதர் முனிவர் ரிஷ்யசிங்கரோட தலைமையில தனக்கு புத்திரபாக்கியம் கிடைக்க தடையா இருக்கிற அந்த கர்மாக்களை எல்லாம் கழிக்க அஸ்வமேத யாகமும், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் புத்திரர்கள் பிறக்கிறதுக்காக புத்திரகாமேஷ்டி யாகமும் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது யாகத்தில் இடப்பட்ட அந்த உணவுகளை வாங்குறதுக்காக தேவர்கள் எல்லாம் வானத்துல கூடியிருக்காங்க. அப்போ தேவேந்திரன் ராவணனை பத்தி பிரம்மதேவன் கிட்ட என்னென்ன புலம்புனாரு அப்படிங்கிறதையும், அப்போ விஷ்ணு பகவான் வந்து தேவர்களுக்கு ஆறுதல் சொன்னதும், ஸ்ரீராமருக்கு உதவி செய்யறதுக்காக தேவர்கள் எல்லாம் வானரங்களாகவும் கரடிகளாகவும் கருங்குரங்காகவும் பிறந்ததும், இந்த பதிவோட முக்கிய கருவான ஸ்ரீராமர் பிறந்த சுவாரஸ்யமான கதையும் நாம் இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. ஸ்ரீராமர் வனவாசம் போகும்போது தான் மேல உயிரையே வச்சிருந்த தந்தை தசரதர் தாய் கௌசல்யா தேவியை விட்டு பிரிஞ்ச அந்த வேதனை இருந்தாலும், தன்னுடைய சொந்த குழந்தையை போல தன்னை நேசிச்ச அயோத்தி மக்களை பிரிஞ்சு வந்தாலும் ஸ்ரீராமர் பக்கத்துல சீதாதேவி இருந்ததுனால அவருடைய மனம் வந்து ஆறுதல் அடைந்தது. தன் பெற்றோர்களையும் ஊர் மக்களையும் பிரிஞ்ச அந்த வலி இருந்தாலும் அது வேதனையா மாறல. ஆனா ராவணன் சீதாதேவியை கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் ஸ்ரீராமரோட மனம் உடஞ்சே போச்சு. சீதையை எங்க போய் தேடுறதுன்னு தெரியாம அழுதுகிட்டே கால் போன போக்குல காடுகள்ல நடையா நடந்து போன போது ஹனுமான் சுக்ரீவனோட நட்பு வானரங்களோட உதவி கிடைச்சதும் ஸ்ரீராமருக்கு அது ஒரு பெரிய பலமா இருந்தது.
இந்த வானரங்கள் எல்லாம் தேவர்களுடைய அம்சம் அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. பெருமாள் ஸ்ரீ ராமரா அவதாரம் பண்ண வேண்டிய அந்த காலம் நெருங்கும் சமயத்துல பிரம்மதேவர் தேவர்களுக்கெல்லாம் சில கட்டளைகள் இட்டிருக்காரு. நம் அனைவரோட நலனையும் விரும்பும் பகவான் விஷ்ணுவுக்கு துணை செய்யும் நண்பர்களாக நீங்க எல்லாருமே பிறக்கணும். தேவர்களில் மாயாவிகள் இருக்கீங்க, சூரர்கள் இருக்கீங்க, வாயு வேகம் கொண்டவர்களும் பெரிய பராக்கிரமசாலிகளும் இருக்கீங்க, அழிக்கப்பட முடியாதவர்களும் தெய்வீக தொடர்புடன் இருப்பவர்களும் இருக்கீங்க. உங்களுடைய ஆற்றலுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாம உங்களுக்கு நிகரான அம்சம் பொருந்திய புத்திரர்கள் பூமியில நிறைய பிறக்கணும். அந்த குழந்தைகள் எல்லாம் தேவ கன்னிகைகள், யக்ஷ கன்னிகைகள், நாக கன்னிகைகள் உடம்பிலிருந்து உண்டாக்குங்கள். முக்கியமா பெண் கரடிகள் உடம்பிலிருந்தும் பெண் குரங்குகள் உடம்பிலிருந்தும் நிறைய வானரங்களை வந்து உண்டாக்குங்கள் அப்படின்னு பிரம்மதேவர் கட்டளையிட்டிருக்காரு. அப்படி பிறக்க போற இந்த வானரங்களுக்கு எல்லாம் நல்ல வழிகாட்டியாக இருப்பதற்கு ஆதி காலத்துல நான் கொட்டாய் விடும் போது என் முகத்திலிருந்து நானே அறியாமல் தோன்றிய ஜாம்பவான் வந்து ரொம்ப உதவியா இருப்பான் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்லியிருக்காரு. பிரம்மதேவர் இட்ட இந்த கட்டளையை தேவர்கள் மட்டும் இல்லாம பெரும் சக்தி வாய்ந்த சித்தர்களும் ரிஷிகளுமே ஏற்று வனத்துல ராமர் வந்து வனவாசம் வரும்போது அவருக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு நல்ல வீரியமிக்க புத்திரர்களை பெற்றெடுத்திருக்காங்க. ஸ்ரீராமருக்கு உதவி பண்றதுக்காக வானரங்கள் மட்டும் ஒரு கோடி பேர் பிறந்திருக்காங்க. அதுல நல்ல மலையை போல பிரம்மாண்டமான உடற்கட்டை கொண்ட வலிமையான வாலி வந்து இந்திரனோட அம்சமா பிறந்திருக்காரு. அழகான கழுத்தை கொண்ட சுக்ரீவன் சூரியனோட அம்சம். வானரங்கள் மத்தியில நல்ல செல்வாக்கும் புத்திசாலித்தனமும் நிறைந்த தாரன் அப்படிங்கிற வானரம் வந்து தேவகுரு பிரகஸ்பதியோட அம்சம். குபேரனோட அம்சமா கந்தமாதனன் அப்படிங்கிற வானரம் வந்து பிறந்திருக்காங்க. விஸ்வகர்மாவோட அம்சமா நீலன் அப்படிங்கிற வானரமும், அஸ்வனிகுமாரர்களோட அம்சமா மைந்தன் துவித்தன் அப்படின்ற வானரமும், வருணதேவனோட அம்சமா சுஷேனன் அப்படிங்கிற வானரமும், பர்ஜன்யன் அப்படின்ற ஒரு தேவரோட அம்சமா மகாபலம் பொருந்திய சரபன் அப்படிங்கிற வானரமும் பிறந்திருக்காங்க. அடுத்து கருட பகவானுக்கு இணையான பலமும் வேகமும் கொண்டவரும் அனைத்து வானரங்களிலும் மிகுந்த அறிவும் சாமர்த்தியமும் நிறைந்தவரும் ஸ்ரீ ராமதூதரான ஹனுமான் வந்து வாயுதேவனோட அம்சமா பிறந்திருக்காரு. ஹனுமான் சிவனோட அம்சம் அப்படிங்கிற கருத்து வந்து நம்ம பரவலாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வால்மீகி ராமாயணத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு குறிப்பும் இல்லை. இதே போல ஆயிரக்கணக்கான வானரங்கள் ஸ்ரீராமருக்கு சேவை செய்யறதுக்காக இந்த பூமியில பிறந்திருக்காங்க. அத்தனை பேரும் மகாபலம் பொருந்தியவங்க. அவங்க தன்னுடைய நகத்தையும் பற்களையும் வந்து ஆயுதங்களா பயன்படுத்தியிருக்காங்க. எதிராளியை தாக்குறதுக்கு கூர்மையான கற்களையும் பக்கத்துல நல்ல பெரிய மரம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நல்லா அகலமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மரத்தை வேரோடு பிடுங்கி எதிரி மேலே அடிப்பாங்களாம். அதே போல எல்லா விதமான அஸ்திரங்களை பற்றின ஞானமும் அவங்களுக்கு இருந்திருக்கு.
வானத்துல ஒரு பறவை பறந்து போகுது அப்படின்னா தன்னுடைய குரலொலி மூலமாகவே அந்த பறவை வந்து கீழே விழ வைப்பாங்களாம். மேகங்களை தாவி பிடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. கடல்களை தாண்டுபவர்களாகவும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான ஆற்றல் கொண்ட வானரங்கள் ஸ்ரீராமருக்கு சேவை செய்வதற்காகவே ராமருக்கு முன்னாடியே பிறந்திருக்காங்க. ஸ்ரீராமருக்காக தேவர்கள் வானரங்களா பிறந்த கதையை பார்த்தோம். இப்போ ஸ்ரீராமர் பிறந்த அந்த சுவாரஸ்யமான கதையை பார்ப்போம். மன்னர் தசரதருக்கு புத்திரர்கள் பிறக்க வேண்டி அதர்வண வேதத்துல உள்ளபடி மந்திரங்கள் எல்லாம் சொல்லி புத்திரர்கள் பிறக்கிறதுக்கு செய்ய வேண்டிய புத்திரகாமிஷ்டி யாகத்தை முனிவர் ரிஷ்யஸ்ருங்கர் விதிப்படி செஞ்சுட்டு வராரு. நாம கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அப்போ யாகம் செய்யறத கூட நம்ம பார்த்துருப்போம். அந்த யாகத்துல நிறைய நெய் ஊற்றுவாங்க, தானியங்கள் போடுவாங்க, புதிதாக வாங்கிட்டு வந்த பட்டு துணியை கூட யாகத்துக்குள்ள போடுவாங்க. இது பேரு ஆகுதி கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி யாகத்தில் இடப்படும் பொருட்கள் எல்லாம் தேவர்கள் வாங்கிப்பாங்களாம். முனிவர் ரிஷ்யஸ்ருங்கர் புத்திரகாமேஷ்டி யாகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இதே மாதிரி ஆகுதி கொடுக்கிற அந்த தருணம் வந்தது. அதுல தேவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவுப் பொருட்கள் எல்லாம் போட்டபோது அதை வாங்குறதுக்கு பிரம்மதேவர் முதற்கொண்டு தேவர்கள் எல்லாம் வானத்துல ஒன்று கூடியிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தேவர்கள் எல்லாம் பிரம்மதேவர்கிட்ட ராவணனை நினைச்சு பயங்கரமா புலம்புறாங்க. நான்முக கடவுளே, பிரம்மதேவரே, யாரா இருந்தாலும் உங்களை நோக்கி கடுமையான தவம் பண்ணா அந்த தவத்துல நீங்க மகிழ்ந்து அவங்களுக்கு வரங்களை வாரி கொடுக்குறீங்க. வரங்களை அள்ளி கொடுக்கறதுல உங்களுக்கு நிகர் நீங்க தான். ராவணன் அப்படிங்கிற ராட்சசன் உங்களுடைய அருளாலையும் தன்னுடைய வீரியத்தாலையும் தேவர்களை அவன் பாடா படுத்துறான். எங்களால் அவனை கட்டுப்படுத்தவே முடியல. நீங்க அவனுக்கு கொடுத்த வரத்தை மதித்து அவன் செய்யற கொடுமையெல்லாம் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்கோம். கெட்ட குணம் கொண்டு அவன் அஷ்டத்திக் பாலகர்களை வெறுக்கிறான். தன் வரபலத்தின் மேல் கொண்ட கர்வத்தால தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அவ்வளவு ஏன் முனிவர்களோட மனைவிகளையும் மகள்களையும் கடத்திட்டு கொண்டு போய் அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறான். சூரியன் கூட அவனை வாட்டுறது கிடையாது, காற்று கூட அவன் மேல பலமா வீசுவது கிடையாது. கோர தோற்றம் கொண்ட அந்த ராட்சசன் எங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துறான். அவனோட அழிவுக்கு நீங்க எதுவும் வழி பண்ணக்கூடாதா அப்படின்னு பிரம்மதேவரை ரொம்ப உருகி தேவர்கள் எல்லாம் வேண்டியிருக்காங்க. தேவர்களோட புலம்பலை கேட்ட பிரம்மா ராவணன் தான் கிட்ட வரம் கேட்கும் போது ராவணன் தன்னுடைய அகங்காரத்தால செஞ்ச தப்பை வந்து சுட்டிக்காட்டி தேவர்களுக்கு சந்தோஷம் தரும் செய்தியை சொன்னாரு. தேவர்களே, ராவணன் ஒரு துராத்மா. அவன் என்கிட்ட வரம் கேட்கும் போது தன்னுடைய மரணம் தேவர்களாலும் ராட்சசர்களாலும் அசுரர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், யம கிங்கரர்கள், அப்புறம் எந்த விதமான ஒரு தேவதைகள் மூலமாகவும் எனக்கு மரணம் நிகழக்கூடாது அப்படின்ற வரத்தை கேட்டான். நானும் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு வரத்தை கொடுத்தேன். அகங்கார குணம் கொண்ட ராவணன் அவனை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் ஒரு பொருட்டே கிடையாது. அவன் மனிதர்களை மிகவும் கீழான உயிராக நினைக்கிறான். அதனால ராவணனோட மரணம் ஒரு மனிதன் மூலமாக தான் நிகழும் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்ல தேவர்கள் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பிரம்மதேவர் தேவர்களுக்கு இடையே இந்த உரையாடல் போய்கிட்டு இருக்கும் போது சூரியனை விட அதிக பிரகாசத்தோடையும் ஆனா சூரியனை போல சுட்டெரிக்காம பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு வெளிப்படுத்தும் அந்த குளிர்ச்சியை கொண்ட ஒரு குட்டி சிரிப்போட கருணை பொங்கும் பார்வையோடையும் சங்கு சக்கரம் கதையோட கருட பகவான் மேலேறி பெருமாள் அந்த இடத்துக்கு வராரு. பெருமாளை பார்த்ததும் தேவர்களுக்கெல்லாம் பயங்கரமான சந்தோஷம். பெருமாள் கிட்ட ராவணன் மூ உலகங்களுக்கும் செய்யும் கொடுமையெல்லாம் எடுத்து சொல்லி தங்களை காக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்காங்க. பக்தர்களை காப்பதுல பெருமாளுக்குன்னு ஒரு தனி பாணி இருக்கான். தன் பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முதல்ல அந்த பிரச்சனைக்கு தொடர்புடைய அத்தனை மறைமுகமான விஷயங்களையும் வந்து பெருமாள் அழிப்பாராம். அதுக்கடுத்து அந்த பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணுவாராம். ஒரு பக்தன் ஒரு தடவை பெருமாள் கிட்ட சரணாகதி அடைஞ்சா அந்த பக்தனுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பெருமாள் மொத்தமா அழிச்சிருவாராம். இங்க தேவர்கள் பெருமாள் கிட்ட ராவணன் கிட்ட இருந்து தங்களை காக்கணும் அப்படின்னு சரணாகதி பண்ணாங்க. அதுக்கு பெருமாள் என்ன சொன்னாருன்னா, தேவர்களே, நீங்க பயப்படாதீங்க, நீங்க காக்கப்படுவீங்க. ராவணன், அவனுடைய புத்திரர்கள், அவனுடைய அமைச்சர்கள், அவனுடைய நண்பர்கள், உறவினர்கள், ராவணனுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எல்லோரையும் அழிச்சு பதினோராயிரம் ஆண்டுகள் இந்த பூமியை ஆண்டவாறே மானிட உலகத்தில் நான் வசித்திருப்பேன் அப்படின்னு பெருமாள் தேவர்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரு. பெருமாள் பூலோகத்துல அவதாரம் பண்ண போறதை நினைச்சு தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. தெய்வம் அவதாரம் பண்றதுக்கும் மனிதர்கள் பூமியில பிறக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு தெரியுமா? பெருமாள் ராவண பிறக்கும் போது தான் யாருக்கு பிறக்கணும், எந்த இடத்துல பிறக்கணும் அப்படின்னு அவரே முடிவு பண்ணிட்டு தான் பிறக்கிறாரு. கர்மாவின் அடிப்படையில தெய்வங்களோட அவதாரம் அமைவது கிடையாது. ஆனா மனிதர்களுக்கு கர்மாவோட அடிப்படையில தான் மனிதனோட உயிர் யாருக்கு பிறக்கணும், எந்த மாதிரியான குடும்ப சூழ்நிலையில பிறக்கணும், அவங்களோட இறப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லாமே தீர்மானிக்கப்பட்டு அந்த பிறப்பு வந்து நிகழுது. மன்னர் தசரதர் தேவர்களுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்கள்லாம் யாக குண்டத்துல போட்டதுக்கு அப்புறம் தேவர்கள் அந்த ஆகுதி பிரசாதத்தை வாங்கிட்டு அவங்க இடத்துக்கு திரும்பி போயிடுறாங்க. யாகம் பூர்த்தியாக போற சமயத்துல அந்த யாக குண்டத்துல திடீர்னு நல்ல பிரகாசத்தோட மகா பலசாலியான பூதம் ஒன்று தோன்றிருக்கு. அவர் பார்க்கறதுக்கு நல்ல உயரமாகவும் கருப்பு சிவப்பு ஆடைகளை அணிந்தவராகவும் நல்ல சிவப்பான முகம் கொண்டவராகவும் இருந்திருக்காரு. பெரிய மீசையையும் சிங்கத்தை போன்ற பிடரி மயிரும் முடியையும் கொண்டவரா அவர் இருந்திருக்காரு. அவருடைய குரல் வந்து இடி முழக்கம் போல இருந்துச்சாம். அவருடைய கையில தங்கத்தால் ஆன பாத்திரம் ஒன்று இருந்திருக்கு. அது வந்து வெள்ளி மூடியால மூடப்பட்டிருக்கு. யாக குண்டத்தை சுத்தி இருந்தவங்களுக்கு எல்லாம் பயங்கரமான அதிர்ச்சியும் பயமும். யார் இவரு, இப்படி உயரமா இருக்காரு, பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்காரே அப்படின்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும் போது அந்த யக்ஞ தேவதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. மன்னர் தசரதரே, நான் பிரம்மலோகத்திலிருந்து வந்திருக்கேன். தேவர்களை பூஜித்து நீர் செய்த இந்த யாகத்தின் பலனா இந்த திவ்ய பாயாசத்தை நீர் அடைந்திருக்கிறீர். தேவலோகத்துல பயன்படுத்தப்படும் அன்னங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த பாயாசம் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும்.
இந்த திவ்யமான பிரசாதத்தை நீ உன்னுடைய மனைவிகளுக்கு கொண்டு போய் கொடுப்பாயாக. இந்த பாயசத்தால் இந்த யாகத்தோட பூரண பலனை நீ அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யக்ஞ தேவதை தசரத மகாராஜாவை வந்து வாழ்த்திட்டு இந்த பாயாச பாத்திரத்தை வந்து கொடுத்துருக்காரு. தசரதர் வந்து வறுமையில் இருக்கிறவர் வந்து செல்வத்தை கொடுத்தா எப்படி வாங்குவாரோ அது மாதிரி ரொம்ப சந்தோஷத்தோட ரொம்ப மரியாதையோட அந்த பாத்திரத்தை வாங்கி தன்னுடைய தலைமேல் வச்சுக்கிட்டாராம். யாகமெல்லாம் பூரணமாக நிறைவடைந்ததுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு ரொம்ப சந்தோஷமா திரும்பி போனதுக்கு அப்புறம் தசரத மகாராஜா இந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய மனைவிகளை பார்க்க போயிருக்காரு. மிக்க மகிழ்ச்சியோட அந்த திவ்ய பாயாசத்தை தன்னுடைய மனைவிகளுக்கு பங்கு போட்டு கொடுத்துருக்காரு. அந்த பாயாசத்துல பாதி வந்து கௌசல்யா தேவிக்கும், மீதி பாதியில கால் பகுதி வந்து சுமித்திரைக்கும், அடுத்த கால் பகுதியில கொஞ்சம் வந்து கைகேயிக்கும் கொடுத்துருக்காரு. எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறம் மிச்சம் கொஞ்சம் இருந்திருக்கு, அதை மறுபடியும் சுமித்திரைக்கே கொடுத்துருக்காரு. இந்த பாயாசத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கௌசல்யா தேவி, சுமித்ரை, கைகேயி மூன்று பேருக்கும் அவங்களுடைய தேகம் வந்து அக்னிக்கு நிகரான பிரகாசத்தை வெளிப்படுத்தியிருக்கு. மூன்று பேரும் கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. வழக்கமாக பெண்கள் கர்ப்பம் தரிச்சாங்க அப்படின்னா பத்து மாதம் கர்ப்பத்தை சுமப்பார்கள் தானே. ஆனா தசரதனோட மூன்று மனைவிகளும் ஒரு வருட காலம் கர்ப்பத்தை தாங்கியிருக்காங்க. சரியாக ஒரு வருடம் முடிஞ்சு சித்திரை மாதம் வளர்பிறை நவமியில தர்மத்தை காக்க ஸ்ரீராமர் அவதரிச்சிருக்காரு. ஐந்து கிரகங்கள் உச்சம் கடகலக்கணம் கடகராசியில புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அடுத்த நாள் பூசம் நட்சத்திரத்துல கைகேயிக்கு பரதன் பிறந்திருக்காரு. அதுக்கடுத்த நாள் ஆயில்யம் நட்சத்திரத்துல லக்ஷ்மணனும் சத்ருகனும் பிறந்திருக்காங்க. உலகத்தை காக்கும் பெருமாளே நாலு அம்சங்களாக பிரிந்து தசரத மகாராஜாவுக்கு புத்திரர்களா பிறந்திருக்காரு. அயோத்தி முழுக்க பெரிய விழா கொண்டாட்டம். தேவர்லோகத்துல தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு மலர் மலைகளை வந்து பொழிஞ்சிருக்காங்க. கந்தர்வர்கள் எல்லாம் கானங்களை பாடி நடனமாடி சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. தன்னுடைய இதயத்துல பெரும் முள்ளாக இருந்த ஒரு பிரச்சனை தீர்ந்ததால மன்னர் தசரதர் எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாம மன நிறைவோட அயோத்தியை ஆட்சி பண்ணிட்டு வராரு. அப்போ முரட்டு சுபாவம் கொண்ட ஒரு முனிவர் மன்னர் தசரதர் பார்க்க வராரு. அவர் யாரு, அவர் வந்த காரணம் என்ன அப்படின்னு நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி.